பிறந்த குழந்தையின் சில பராமரிப்பு முறைகள். பெண்கள் கர்ப்ப காலத்தில் இருந்ததை விட குழந்தை பிறந்த பிறகு மிகுந்த கவனத்தில் இருக்க வேண்டும். குழந்தை பிறந்ததும் அதன் உடல் ரீதியான அமைப்பை மிகவும் அதிக பாதுகாப்புடன் கையாள வேண்டும். தொப்புள் கொடி, குழந்தையின் தலைப்பகுதி உள்ளிட்ட ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி கவனம் செலுத்துவது அவசியம். பச்சிளங்குழந்தை பராமரிப்பு என்பது முதலில் சிரமமாக இருந்தாலும் பெரியவர்களின் ஆலோசனையுடன் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிறந்த குழந்தை பராமரிப்பு முறைகள். குழந்தை பிறந்த பிறகு, குறிப்பாக பிறந்து ஒரு மாதமான குழந்தையை கையாளுவது மிகவும் முக்கியம். புதிதாக பிறந்த குழந்தை பெரும்பாலான நேரங்களில் தூங்கிக் கொண்டிருக்கும். மேலும் உடலை சில சமயங்களில் வில் போன்று வளைத்து கொண்டிருக்கும். இது குழந்தை இயல்பாக இருப்பதையே குறிக்கிறது. குழந்தையின் தலைப்பகுதி நீள்வட்ட வடிவில் காணப்படும். அதாவது உச்சிப்பகுதியும் நெற்றிப்பகுதியும் சற்று புடைத்திருப்பது போல இருக்கும். பிறந்த குழந்தையின் கபால எலும்புகள் மென்மையாக இருக்கும். எனவே மிகுந்த அழுத்தி பிடிக்காமல் மென்மையான அழுத்தம் தந்து பிடிக்க வேண்டும். இதன் மூலம் தலை வடிவம் சீராக இருப்பதை உணரலாம். இதில் எலும்புகளின் இணைப்பும் பலமடையும். அதே நேரம் பெண்கள் தாய்ப்பால் கொடுத்த பிறகு குழந்தையை தலையணை இல்லாத படுக்கையில் படுக்க வைக்க வேண்டும். இதன் மூலம் எலும்புகளின் இணைப்பு வேகமாவதுடன் தலை வடிவமும் சீராக அமையும். பிறந்த குழந்தை பெரும்பாலும் தூங்கிக் கொண்டே இருக்கும். அதே சமயம் விழித்திருக்கும் நேரத்திலும் இமைத்து கொண்டே இருப்பர். கண்களை சுற்றியுள்ள தசைகள் மென்மையாக காணப்பட்டாலும் நாளடைவில் அது வலுப்பெறும். இயல்பாகவே பிறந்த குழந்தையின் கண்களிலிருந்து அழுக்குகள் வெளியேறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கண்கள் அதிக மஞ்சள் நிறத்தில் காணப்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். குழந்தை பிறந்து ஒரு மாதத்தில் காது கேட்குமா என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பர். இதில் குழந்தையின் உள்ளங்காலை மிதமாக நெருடிவிட குழந்தை கூச்சத்தை உணரும். இவ்வாறு இருக்கும்போது நரம்பு மண்டலம் சீராக இருக்கும். குழந்தைக்கு காது கேட்கிறதா என்பதை மெதுவாக காதில் சொடக்கு போட்டு கூப்பிடலாம். சத்தம் வரும் இடத்தில் குழந்தையின் கண்கள் பார்க்கும்போது காது கேட்பதை உறுதி செய்யலாம். தொப்புள் கொடி. பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியை கட் செய்து கிளிப் மாட்டி விடுவார்கள். இது அடுத்த இரண்டு மூன்று வாரங்களில் உதிர்ந்துவிடும். எனினும் அவற்றில் தண்ணீர் படாமலும் கிருமி தொற்று ஏற்படாமலும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே சமயம் தொப்புள் கொடியில் ஈரக்கசிவு ஏதாவது இருப்பின் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. எப்போதும் குழந்தையை தூக்கும்போது சரியான முறையில் கைகளை கழுவி அதன் பின்னரே தூக்க வேண்டும். குறிப்பாக நோய் தொற்று உள்ளவர்களிடம் குழந்தையை தரக்கூடாது. பிறந்த குழந்தை தாயிடமிருந்து பெறும் நோய் எதிர்ப்பு சக்தி நீண்ட காலம் வரை நீடிப்பதில்லை. இது சில வாரங்கள் அல்லது மாதங்கள் வரையே இருக்கும். எனவே குழந்தைகளை வைரஸ் அல்லது பிற கிருமிகளிலிருந்து பாதுகாப்பது அவசியம். புதிதாக பிறந்த குழந்தை வாந்தி எடுத்தால் என்ன செய்ய வேண்டும்? பிறந்த குழந்தை வாந்தி எடுப்பதற்கான சரியான காரணம் மற்றும் தீர்வு. புதிதாக பிறந்த தன்னுடைய குழந்தையின் ஆரோக்கியத்தை பற்றி ஒரு தாய் கவலைப்படுவது இயல்பானது. சில நேரங்களில் குழந்தைகளுக்கு வாந்தியுடன் வயிற்றுப் பொருமல், எரிச்சல், அழுகை, வயிற்றுப்போக்கு மற்றும் காய் போன்ற பல அறிகுறிகளும் தென்படலாம். இந்த அறிகுறிகள் தோன்றும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த நேரத்தில் என்ன விஷயங்களை எல்லாம் கவனிக்க வேண்டும்? வயிற்றில் தொற்று, பால் ஒவ்வாமை, அதிக பால் குடிப்பது, ஏப்பம் விடாமல் இருப்பது மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இவை அனைத்தும் குழந்தைகள் வாந்தி எடுப்பதற்கான முக்கிய காரணங்கள். குழந்தைகள் வாந்தி எடுக்கும்போது வயிற்றில் உள்ள தனிமங்கள் அதிவேகமாக வெளியேறும். இதனால் அவர்கள் பலவீனமாக உணர்ந்து அழுகவும் செய்கின்றனர். வாந்தி எடுத்த பிறகு குழந்தை ஆரோக்கியமாக இருந்தால் கவலைப்பட ஒன்றுமில்லை. குழந்தை சிறிய இடைவெளிகளில் தொடர்ந்து வாந்தி எடுத்தால் அல்லது வாந்தியில் இரத்தம் கலந்து வந்தால், குழந்தை இயல்பை விட அதிகமாக அழுதால், குழந்தை அதிக சோர்வுடன் காணப்பட்டால் மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். குழந்தை வாந்தி எடுத்தால் வாயை சுத்தம் செய்த பிறகு குழந்தையை ஓய்வெடுக்க விடுங்கள். நன்றாக தூங்கினால் வயிறு சீராகும். உங்கள் குழந்தைக்கு மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்தையும் கொடுக்க வேண்டாம். குழந்தை தூங்கி எழுந்தவுடன் தாய்ப்பால் கொடுங்கள். வாந்தி எடுக்கும் போது குழந்தையின் உடலிலிருந்து மதிப்புமிக்க திரவங்கள் வெளியேறி விடுகின்றன. அவற்றை மீண்டும் உடலுக்குள் கொண்டு வர தாய்ப்பால் அவசியம். இது குழந்தைக்கு ஆற்றலை தந்து வயிற்று வலியை போக்கிவிடும். குழந்தையை புது காற்று வரும் இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள். அவர்களின் வயிற்றுக்கு நல்ல நிவாரணம் அளிக்கும். பயணத்தின் போது புதிதாக பிறந்த ஒரு சில குழந்தைகளுக்கு குமட்டல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் உங்கள் குழந்தையுடன் கார் அல்லது வேறு வாகனத்தில் பயணம் செய்வதாக இருந்தால் பயணத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே உங்கள் குழந்தைக்கு பால் கொடுங்கள். பால் முறையாக ஜீரணமாகிவிட்டால் வாந்தி எடுக்க மாட்டார்கள். உங்கள் குழந்தை வாந்தி எடுப்பதை தவிர்க்க தாய்ப்பால் கொடுத்த பிறகு ஏப்பம் விட செய்ய வேண்டும். ஏப்பம் விட்ட பிறகு உடனே மறுபடியும் தாய்ப்பால் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். சரியான இடைவெளிகளை பின்பற்றி தாய்ப்பால் கொடுக்கவும். குழந்தையின் தேவையை விட அதிகமாக வயிறு நிரம்புவதாலும் வாந்தி எடுக்கின்றனர்.